அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சலவாத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக சிறந்த ஒரு சிறப்பான சலவாத்துனே சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில் ஓதுனீங்கன்னா மிக சிறப்பான நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு துவாவுமே சரி, எந்த ஒரு சலவாத்து, எந்த ஒரு சூறா ஓதி நம்ம ஒரு ஆசையை ஒரு தேவையை வந்து அல்லா இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா அதை நிறைவேற்றலை அல்லா அப்படின்னா கண்டிப்பாக பல வழியில் வந்து அது வந்து நல்ல முறையில் நமக்கு ஒரு நன்மையை தேடி தந்திருக்கும். ஆனால் அது நமக்கு தெரியாது, இன்டைரக்டாக வந்து நடந்திருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் டைரெக்டாகவே ஒன்று கேட்டு அதை வந்து அல்லாஹ் வந்து தரல அப்படின்னா அதில் ஏதோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதில் ஏதோ ஒரு தீமை இருக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் அதனால தான் உங்களுக்கு அதை தடுத்திருக்கான் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு பைக்கே வாங்குகிறோம், அந்த பைக் வந்து நமக்கு ஆக்சிடெண்ட் ஆகுது இல்லை அப்படின்னா அதில் வந்து நமக்கு ஒரு மௌத்து வருது அப்படிங்கும் போது அதை வந்து அல்லாஹ் நிறைவேற்றி தந்தால் அது நமக்கு நல்லா இருக்குமா? இருக்காது. இப்போ வந்து இது வாங்கினால தான் இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு நம்ம நினப்போம். அதனால அல்லாஹ் வந்து அதை தள்ளி வைக்கிறான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். அதனால் அல்லாஹ் இடத்துல நம்ம துவா கேட்காம இருக்கிறது மிக பெரிய தப்பு. நம்ம கேட்குறத கேட்டுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் நமக்கு தரதை ஏதோ ஒரு வழியில் ஏதோ யார் மூலியமாகவோ தந்துக்கிட்டே இருப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்போ துவா கேட்குற நேரங்கள் வந்து ஏராளமாக இருக்குது. இந்தந்த நேரத்தில் தான் துவா கேட்கணும், துவா கேட்டால் அது நடக்கும் அப்படிங்கிறத ஒரு 7-8 இருக்குது. ஆனால் வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா நம்ம எந்த துவா கேட்டாலும் அல்லாஹ் வந்து உடனே நிறைவேற்றி தரத்துக்கு ஆசைப்படுறானா, அப்படி ஒரு நேரம் இருக்குது. ஆனால் அது வந்து குறிப்பிட்ட இந்த நேரம் தான் அந்த நேரம் தான் நமக்கு யாருமே சொல்லலை, ஏதோ ஒரு நேரம் இருக்குது. அதனால தான் வெள்ளிக்கிழமையில் அதிகமாக நம்ம வந்து திக்ரு செய்யணும், தொழுவணும், ஓதணும், அல்லாஹ்வை வந்து அதிகமாக நினைக்கணும். மித்த நாட்களை விட அதிகமாக வெள்ளிக்கிழமையில் நினைக்கணுங்கிறதுக்காக தான் நமக்கு அந்த நாள் வந்து சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் 100 தடவை ஓதுனீங்க அப்படின்னா உங்களோட இதயத்தில் இருக்கிற பிரச்சனை, இங்கே நமக்கு இதயத்தில் பிரச்சனை இருந்தால் அது கூட நீங்கும். அதே மாதிரி உங்களோட இதயத்தில் ஒரு பிரகாசம் உண்டாகும். ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம மனுஷனாக இருக்கும் போது நம்ம நிறையா பாவம் செஞ்சுருப்போம். நிறையா பாவம் செஞ்சுருக்கும் போது இந்த செலவாத்தை நீங்கள் ஒரு 100 முறை ஓதுனீங்க அப்படின்னாலே உங்களோட இதயம் வந்து பாவங்களை கழித்து ஒரு பிரகாசத்தை தன்னைத்தானே வந்து ஏற்றிக்கிற மாதிரி ஒரு பிரகாசம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுனீங்கன்னா இறைவனுடைய ரஹ்மத்து கிடைக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷிஃபாத்து கிடைக்கும், அதே மாதிரி ஜிப்ரீலுடைய பாதுகாப்பு கிடைக்கும், நல்ல மரணம் வரும்.
இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஜிப்ரீலுடைய பாதுகாப்பு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாதுகாப்பு நமக்கு கிடச்சிருக்கு, வேறு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரி ரஹ்மத், அல்லாவோட ரஹ்மத் வந்து அல்லாஹ் நமக்கு தந்துக்கிட்டே இருக்கான். இப்பையும் சரி, இந்த ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா அதுலேயும் வந்து அல்லாவோட ரஹ்மத் இருக்கிறனால தான் நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் வந்து நமக்கு உயிரை கொடுத்து இந்த நிமிஷம் கூட நம்மளை வச்சுருக்கான் அப்படிங்கிற ஒரு ரஹ்மத் வந்து இது வந்து நமக்கு இருந்தது தானே. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷிஃபாத் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட மனசில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மறுமை நாளில் வந்து அவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினப்போம்ல, அந்த மாதிரி இந்த ஸலவாத்தை நம்ம 100 முறை வெள்ளிக்கிழமைகளில் ஓதிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத் வந்து நமக்கு கிடைக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தோட பாதுகாப்பு கிடைக்கும். நமக்கு படுக்கையில் கூட நமக்கு ஒரு நல்ல மரணம் வந்து நம்ம வேணும் அப்படின்னு நினச்சா இந்த ஸலவாத்தை 100 முறை ஓதலாம். அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அல்லாஹ் வந்து அந்த நோயை வந்து போக்குறதுக்காக இந்த ஸலவாத்தை வந்து 100 முறை ஓதலாம். இது மாதிரி ஏராளமான நன்மை இருக்குது இந்த ஸலவாத்தில். இந்த ஸலவாத்து என்ன அப்படிங்கிறதுனா, அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் தப்பித் குலூபி வதவாயிஹா வாஃபியத்தில் அப்தானி வஷிஃபாயிஹா வநூரி அபுசாரி வலியாஹிஹா வ அலா ஆலிஹி வசஹபிஹி வசல்லிம் அப்படிங்கிறதான் இந்த ஸலவாத்து. திருப்பியும் இந்த ஸலவாத்து சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் தப்பித் குலூபி வதவாயிஹா வாஃபியத்தி அப்தானி வஷிஃபாயிஹா வ நூரி அப்சாரி அலியாயிஹா அலா ஆலிஹி வசஹபிஹி வசல்லிம் அப்படிங்கிறது தான் இந்த ஸலவாத்து. இன்ஷா அல்லாஹ் இந்த ஸலவாத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் 100 முறை ஓதுங்க. மித்த நாளில் ஒரு 10 முறை ஓதுனா கூட உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.